ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் முன்மொழியவுள்ளார். அதில் தமிழ்நாடு அரசால் ஏற்பளிக்கப்பட்டு பேரவைக்கு வழங்கப்பட்ட ஆளுநர் உரையில் நாற்பத்து ஆறு பக்கங்களில் முதல் பக்கத்தை மட்டும் படித்தும் தானாகவே சில பக்கங்களை இணைத்தும் ஆளுநர் உரையாற்றியதற்கு பேரவை வருத்தத்தை பதிவு செய்வதற்காக தீர்மானம் கொண்டு வரப்படவுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அன்புச்செல்வனிடம் கேட்கலாம். அன்புச்செல்வன், இது பற்றிய விரிவான விவரங்கள் என்ன?
ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் இன்று தொடங்குகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரை பொறுத்தவரை இன்று காலை பத்து மணிக்கு சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கிய உடனடியாக மறைந்த முன்னாள் சட்டமன்ற உரை உறுப்பினர்களுக்கு இரங்கல் தீர்மானங்கள், இரங்கல் குறிப்புகளும் வாசிக்கப்பட இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மறைந்த மறைந்த எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்த விஜய், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த், அதே போல பாத்திமா பிவி ஆகியோர்களுக்கு இரங்கல் தீர்மானம் என்பதும் பேரவையில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது தொகுதி பிரச்சனை தொடர்பான கேள்விகளை எழுப்பார்கள். இதற்கு அமைச்சர்கள் உரிய பதிலை அளிப்பார்கள். இதைத் தொடர்ந்து நேரமில்லா நேரத்தில் எதிர்க்கட்சியினர் பல்வேறு கேள்விகளை தற்போது இருக்கக்கூடிய சூழல் தொடர்பாக எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில் அரசு எவ்வாறாக கையாண்டது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதைத் தொடர்ந்து மாற்றுத் தலைவர்களுடைய பட்டியல் என்பது சமர்ப்பிக்கப்படும். மேலும் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் தொடங்கக்கூடிய நிலையில் அதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட இருக்கிறது. அந்த தீர்மானத்தை பொறுத்தவரை ஆளுநர் நேற்று அந்த நாற்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட ஆளுநர் உரையின் பொழுது அதில் ஒரு முதல் பக்கத்தை மட்டுமே வாசித்ததற்கு பேரவை வருத்தம் தெரிவித்துக் கொள்வதற்கான தீர்மான தீர்மானத்தை முன்மொழியும் போது அதை வலியுறுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் தொடங்கும் போது ஆளுநர் உரை என்பது இருக்கும். அதில் அரசு தயாரித்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த உரையினை முழுமையாக எவ்விதமான மாற்றமும் இல்லாமல் ஆளுநர் பேரவையில் வாசிப்பார். ஆனால் நேற்று நடைபெற்ற நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது அதற்கு கடும் கண்டனங்களும் பல்வேறு சர்ச்சைகளும் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் விவகாரம் தொடர்பாக பேரவையில் ஒப்படைக்கப்பட்ட அரசால் ஒப்ப ஏற்பு ஏற்று ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உரை மட்டுமே பதிவேற்றம் செய்யப்படும் என்பதற்கான தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆளுநருடைய அதிகாரப்பூர்வமான பக்கத்தில் இங்கு பதிவேற்றம் செய்யப்படாமல் ஆளுநர் பேசிய உரைகள் அனைத்தும் ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக பேரவை அடுத்த கட்டமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவேதான் இந்த ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் இன்று தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.